சந்திரன் வந்து தனுர் ராசியிலேருந்து தசாபுக்தி நடந்துச்சுன்னா என்ன சிறப்பான பரிகாரம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுர் ராசியிலேருந்து தசைங்கும் போது ஒழுக்கமாக இருக்க வேண்டும். பழமையையும் பெருமையும் வாய்ந்த புண்ணிய ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். அதே போல மத குருமார்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது, கோவிலுக்கு பால் தயிர் முதலியன தானமாக கொடுங்க. மஞ்சள் நிற ஆடைகளை குருமார்கள் மற்றும் சாதுக்கள் சன்னியாசிகளுக்கெல்லாம் கொடுப்பது நல்லது. திருவண்ணாமலை மற்றும் மற்ற தெய்வம் வீற்றிருக்கக்கூடிய மலையை வலம் வருவது பலவிதமான வளங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இவங்களுக்கு போக வேண்டிய கோவில் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாயவரம் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து வழிபடலாம். உங்களுக்கு பக்கத்துல மாயவரம் பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த சிவபெருமான் கோவில் இருந்தாலும் சரி, நீங்க போங்க, வழிபடுங்க, அபிஷேகத்தை செய்யுங்க, அர்ச்சனை செய்யுங்க, நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது தனுராசியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. சந்திரனும் குருவும் சேரக்கூடிய அமைப்பு. அதே போல சாது சன்னியாசிகளுக்கெல்லாம் நிறைய தான தர்மங்கள் செய்து பூஜைகளை நிறைவேற்றுங்க. சந்திரன் வந்து மகர ராசியில தசாபுக்தி நடந்துச்சுன்னா என்ன பரிகாரம் செய்யணும், என்ன கோயில் வழிபடணும் அப்படின்னா, ஒழுக்கமாக இருக்கக்கூடிய முதல் விஷயம் டிசிப்ளின். மருத்துவராக இருந்தால் மருத்துவர்களை மட்டும் மருந்துகளை மட்டும் இலவசமாக கொடுக்க வேண்டாம். ஜாதகர் வந்து சொந்த வீடாக இருந்துச்சு அப்படின்னா வடகிழக்கு அல்லது வடமேற்கு மூலையில ஆழ்துளை கிணறை அமைத்து அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை பயன்படுத்துவது உங்களுக்கு சிறப்பு, அதாவது போர்வெல். அதே போல வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க மேற்கண்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்துணை கிணறு அல்லது கிணறு இருக்கக்கூடிய வீட்டில், அதாவது வடகிழக்கு திசையில குடிபுக நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. கிணறு இல்லாத வீட்டில் புகும்படி நேரிட்டால் அந்த புண்ணிய ஸ்தலம் இருக்கிற அந்த நிறைய நதி நீர் இருக்குது பார்த்தீங்கன்னா, நதி நீர் அல்லது பொதுக்குளத்தின் நீரை வீட்டில் வந்து பயன்படுத்துங்க, நன்மை கிடைக்கும். எந்த காரணமும் கொண்டும் இரவில் பால் சாப்பிட வேண்டாம். திங்கட்கிழமை தோறும் புண்ணிய நதிகளில் நீராடி இறைவனை வழிபடுவது சிறப்பு. சிதம்பரம் நடராஜ சுவாமியையும் அம்மனையும் பிறந்த மாதத்தில், அதாவது ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அபிஷேகம் செய்து வழிபடுங்கள், நல்லது நடக்கும்.